அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்சியிலிருந்து சஹானா என்ற சகோதரி தன்னுடைய தகப்பனாரை பாம்பு கடித்து மருத்துவமனையில் அனுமதித்திருந்த சமயத்திலே அவருடைய தாயார் அல்லாஹ்விடத்திலே நேர்த்திக்கடன் வைத்திருக்கிறார். தன்னுடைய கணவர் மருத்துவமனையிலிருந்து குணமாகி வீடு திரும்பிவிட்டால் ஆடு அது சதகா கொடுப்பதாக நேர்ச்சி செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த சதகா கொடுக்கக்கூடிய ஆட்டுக்கறியை யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும், அந்த ஆட்டுக்கறியை தாங்களும் தங்களுடைய தேவைக்காக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு காரியம் நிறைவேற வேண்டி நேர்ச்சை செய்வது என்பது சரியான நேர்ச்சை கிடையாது. என் கணவருக்கு உடல்நிலை சரியாகிவிட்டால் ஆடு அறுத்து சதக்கா கொடுப்பேன் என்ற நேர்ச்சைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பேரம் பேசுவது போன்றதாகும். யா அல்லாஹ், எனக்கு நீ இதை செய், நான் உனக்கு இதை செய்கிறேன் என்று கட்டளையிடுவது போன்றதாகும். இதையன்றி நேர்ச்சை செய்யும் முறைகள் என்று பார்க்கும் பொழுது, யா அல்லாஹ், நான் உன் திருப்பொருத்தத்தை வேண்டி ஆடு அறுத்து சதக்கா கொடுக்கிறேன், இவ்வாறு நேர்ச்சை செய்வது சரியான முறையாகும். ஏனென்றால் நேர்த்தி கடன் விதியில் உள்ள எதையுமே மாற்றிவிடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சரி, நேர்ச்சை செய்தாயிற்று. தற்பொழுது அந்த ஆட்டை அறுத்து யார் யாருக்கு கொடுக்க வேண்டும், அதிலிருந்து தானும் எடுத்து உண்ணலாமா என்று கேட்டால் அது நேர்ச்சை வைத்தவரின் நேர்ச்சையை பொறுத்தது. அதாவது, யா அல்லாஹ், நான் உனது பொருத்தத்திற்காக ஆடு வாங்கி குர்பானி கொடுத்து அதை ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்கிறேன் என்று நேர்ச்சை செய்திருந்தால் அந்த குர்பானி கறியில் கொடுப்பவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, அதனை அவர்கள் உண்ணக்கூடாது. மாறாக, யா அல்லாஹ், நான் உனது பொருத்தத்திற்காக ஆடு வாங்கி குர்பானி கொடுத்து அதை நானும் எனது குடும்பத்தினர்களும் எடுத்துக்கொண்டு ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்கிறேன் என்று நேர்ச்சி செய்திருந்தால் அந்த குர்பானி கறியினை கொடுப்பவர்களும் உண்ணலாம். இதுவே சகோதரின் கேள்விகளுக்கு இஸ்லாம் தரக்கூடிய பதில். ஆக சதக்காவை அதன் சரியான வழிமுறைகளை கொடுத்து இறைவனின் திருப்பொருத்தத்தை பெற்று சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.